அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் 12ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு காலையில் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து இருந்ததுங்க. மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நட்சத்திரமானது வெறும் 24 நிமிடங்கள் தான் இருக்கும். அதனால் அந்த 24 நிமிடங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சில சகோதரிகள் இத்தனையும் பண்ணணுமா இத்தனையும் பண்ணணுமாங்கிற மாதிரியே கேட்குறீங்க. நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரிகாரம் செஞ்சால் போதும். ஆனால் நான் வந்து நிறைய போடுறதுக்கு காரணம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியாது. சிலருக்கு சில பொருள் வந்து கிடைக்கும், சிலது வந்து கிடைக்காது. அதனால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறது என்னுடைய கடமை. ஆனால் அது எதுன்னு செலக்ட் பண்ணி பண்ணுறது உங்களுடைய விருப்பம்னு சொல்கிறேன். அப்போ திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இதே மாதிரி கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ வீடியோ வந்து நீங்கள் சரியாக கவனித்து கேட்கறதில்ல அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதே போல் ரொம்ப வளவலன்னு பேசுகிறீங்கிற மாதிரியும் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வளவலன்னு தேவையில்லாத விஷயத்தை வந்து பேசுறது கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பதிவுகள் போட்டனோ அது வந்து ஒரு ஹிண்ட்டாக கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதையும் பார்த்து அது உங்களுக்கு செய்ய முடியுமான்னு சொல்லி யூகிக்க முடியும். அதுக்காக அதை பற்றின ஹிண்ட்டு வந்து கொடுப்பேன். அடுத்தது நான் சொல்கிறது எல்லாமே டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனாக தான் இருக்கும். அதாவது இந்த பதிவு பார்த்துட்டாவே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வரவே கூடாது, நீங்கள் கமெண்ட்டில் எதுவுமே கேட்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தெளிவாக வந்து கொடுத்துட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் வளவலன்னு இருக்குது, இழுவையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இந்த மாதிரி தெளிவாக தான் வீடியோக்கள் வந்து வரும். உங்களுக்கு வந்து இது விருப்பமில்லை அப்படின்னா நீங்கள் 2x ஸ்பீடில் வச்சு கேளுங்க. அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து வீடியோ ஓடும். நீங்கள் என்ன கேப்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கு நான் இத்தனை பதிவு போட்டும் உங்களால் வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ண முடியாமல் போயிடுச்சு, அந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இன்றைய நாள் முழுவதையும் பயன்படுத்தி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான மெத்தடு குறித்து சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணினீங்கனாலே நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகும், பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கிற பெண்களும் செய்யலாம், பீரியட்ஸில் இருக்கிறவங்களும் வந்துட்டு செய்யலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சேர்க்கையாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாளோட திருவோண நட்சத்திரம் வந்து சேர்ந்துருக்கு. இது எப்போவாவது ஒரு முறை தான் வரும். சனிக்கிழமை நாளில் ஏகாதசி வருது, சனிக்கிழமை நாளில் திருவோணம் வருது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாள் முழுக்க நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்த எப்போ வேணாலும் நீங்கள் வந்து செய்யுங்க. ஆனால் இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ராகு காலம்ங்கிறது சனிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10:30. அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 1:30லேருந்து 3 மணி. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. சரி, இதை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. மஞ்சள் நிற துணி வீட்டில் இல்லைன்னா வெள்ளை நிற துணி எடுத்து அதை வந்து கொஞ்சம் மஞ்சளையும் பன்னீரையோ அல்லது மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த துணியில் வந்து நீங்கள் பூசி விட்டுருங்க. அது கொஞ்சம் எல்லோ கலராக மாறுச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இதை கொஞ்சம் உலர விட்டுருங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் அந்த துணியில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்பவும் பிடித்த ஏலக்காய். இந்த ஏலக்காய்க்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி வந்து உண்டு. இது எங்கே இருக்கோ அங்கே நிச்சயம் வந்து பணவசியம் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதனால் இதை 2ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இதனுடைய வாசம் நிறைய நாளைக்கு வந்து இருக்கும். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கிராம்புக்கு பண வரவில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய சில சக்திகளை தகர்த்தெறிக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நல்லா மேலே விதை இருக்கணும். அதாவது அந்த மொட்டு இருக்குது இல்லையா, அந்த மொட்டு இருந்தால் தான் அதுக்குள்ளே விதை இருக்கும். அது மாதிரி இருக்கிற கிராம்பு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும் போது வீட்டில் என்ன மஞ்சள் தூள் இருக்குதோ அதையவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச அளவுக்கு போட்டிங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம்னா அந்த பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, சோம்பு, சரிங்களா? அதை வந்துட்டு நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுக்கு இப்படி கையில் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருதோ அவ்வளோ வந்துட்டு போடுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருள், பணவசியத்துக்கு உண்டான பொருள். அடுத்ததாக நமக்கு ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதும் பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. மேலும் பெருமாளுக்கு மிக மிக பிரியமானது, மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமானது. அதனால் இதை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறோம். அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் ஒரு 5 ரூபாய் காசோ அல்லது 1 ரூபாய் காசோ நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ என்னென்ன பொருட்கள்னு நான் இன்னொரு முறை வந்து சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. மஞ்சள் நிறத்துலையோ அல்லது வெள்ளை நிறத்தை நாமளே மஞ்சளாக பண்ணின ஒரு துணி வந்து எடுத்துக்கணும். உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். இதில் வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 5 ரூபாய் நாணயம், துளி மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், இது மட்டும் நீங்கள் வச்சிட்றீங்க.
கொஞ்சம் சோம்பு.
வச்சுட்டு இப்போ இதை வந்து சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நூலில் கட்டினாலும் சரி, இல்லை அந்த துணியினுடைய ஓரத்தையே நீங்கள் கட் பண்ணி கட்டிக்கிட்டாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம். இப்போது சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதை பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடியோ வச்சு விளக்கேற்றி வச்சு எங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் கை கொடுக்கணும், நல்ல ஒரு பணவரவு உண்டாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துக்கிட்டே வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த முடிச்சி வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகரிக்கணும், பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், இங்கே தான் பார்த்திங்கன்னா படுக்கை அறை பெட்ரூம் வந்து இருக்கும். மேலும் இந்த இடத்துல தான் நம்ம பீரோலாம் வந்து வைப்போம். இப்போ இந்த ரூமில் ஒரு ஆணி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய மாட்டி வைக்கணும். கண்டிப்பாக வந்து தென்மேற்கு மூலையில் தான் மாட்டி வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒருவேளை அங்கே உங்களுக்கு ஆணி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே பீரோ இருந்தது அப்படின்னா அந்த பீரோக்கு மேலே வந்து சுத்தம் பண்ணிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த முடிச்சியை வந்து வச்சிடலாம். பீரோலாம் எங்கள் வீட்டில் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த தென்மேற்கு மூலையில் ஒரு ஸ்டூலோ டேபிளோ ஏதாவது ஒன்று போட்டு வைங்க. போட்டுட்டு அந்த இடத்த லைட்டாக அப்படி க்ளீன் பண்ணிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த முடிச்சியை வந்து வச்சுருங்க. ஏன்னா இது குபேராதிக்கம் பெற்ற மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அதனால தான் நம்ம இங்கே இடத்துல வந்து வைக்கிறோம். சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு மாதம் வரைக்கும் இந்த பொருட்களினுடைய வாசம் வந்து நல்லாவே வந்து நிலச்சிருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வாசம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாதம் கழித்து இந்த காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்கிற இந்த மற்ற பொருட்கள், அதாவது பச்சைக்கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும், மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த துணியை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துணியை வந்து நீங்கள் அலசி மற்ற பரிகாரங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அபிஜித் நேரத்தை பயன்படுத்தியிருந்தாலும் சரி, இல்லை அதை பயன்படுத்தாமல் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையும் திருவோணமும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.